வணக்கம். நம்ம குடும்பத்தோட எதிர்காலத்தை நிதி ரீதியா எப்படி பாதுகாக்கலாம், இத பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வெறும் பணத்தை பத்தின விஷயம் மட்டும் இல்லைங்க, உண்மையான மன நிம்மதியா அடைவதற்கான ஒரு வழிகாட்டி இது. அச்சா, மன நிம்மதிய காசு கொடுத்து வாங்க முடிஞ்சா எப்படி இருக்கும்? எப்போவாச்சும் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? கேக்குறதுக்கு ஏதோ பெரிய கேள்வி மாதிரி இருக்கலாம். ஆனா இதுக்கான பதில் நாம நினைக்கிறத விட ரொம்பவே சிம்பிள், சாத்தியமான ஒண்ணுதான். நினைவுகளை விட்டுட்டு போங்க, கடன்களை இல்ல. பாருங்க, எவ்ளோ உண்மையான வார்த்தை. நம்ம அன்பானவங்களுக்கு நாம விட்டுட்டு போக விரும்புறது நல்ல நினைவுகள் தானே தவிர பண கஷ்டத்தை இல்ல. இத நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே போதும். நிதி திட்டமிடலோட முக்கிய நோக்கமே இதுதான். சரி, இப்போ பல குடும்பங்கள் மனசுக்குள்ள வச்சிருக்கிற ஆனா வெளியில பேச தயங்குற சில கேள்விகளையும் பயங்களையும் பத்தி கொஞ்சம் பேசலாம். இத பத்தி பேசுறது கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனா ரொம்ப ரொம்ப அவசியம். திடீர்னு ஒரு விபத்து நடந்தா என்ன பண்றது? நம்ம பிள்ளைங்களோட கனவெல்லாம் எப்படி நிறைவேறும்? இப்போ இருக்கிற வாழ்க்கை தரத்தை நம்ம குடும்பத்தால மெயின்டைன் பண்ண முடியுமா? இல்ல நாம அவங்களுக்கு கடன் சுமைய வச்சுட்டு போயிருவோமா? இதெல்லாம் நம்ம எல்லாருக்குமே வர்ற பொதுவான கவலைகள் தானே? இவ்ளோ கவலைகள் இருக்கே, இதுக்கு தீர்வு இல்லையான்னு கேட்டா கண்டிப்பா இருக்கு. அதுதான் நமக்கான ஒரு நிதி பாதுகாப்பு வலைய உருவாக்குறது. அதாவது இன்சூரன்ஸ ஒரு செலவா பார்க்காம நம்ம பயங்களுக்கான ஒரு தீர்வா பாக்குறது தான் அது.
சரி, இந்த பயணத்தோட கடைசி இலக்கு என்ன தெரியுமா? மன நிம்மதி. ஆமா, நம்ம குடும்பத்தோட ஃபினான்ஷியல் ஃபியூச்சர் சேஃபா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு எந்த கவலையும் இல்லாம நிம்மதியா இருக்கிறது, அதுதான் உண்மையான வெற்றி.
ஆனா இந்த இன்சூரன்ஸ் உலகம் இருக்கே, அதுல தனியா போறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனாலதான் வெறும் பாலிசிய விக்கிற ஒருத்தரை விட நம்ம வாழ்க்கையோட தேவைக்கு சரியான சொல்யூஷனை கண்டுபிடிச்சு தர்ற ஒரு வழிகாட்டி ரொம்ப முக்கியம். அந்த தீர்வுகள் எப்படி நம்ம வாழ்க்கையோட கனெக்ட் ஆகுதுன்னு பார்க்கலாமா? உதாரணத்துக்கு உங்க குழந்தையோட எதிர்காலத்தை எடுத்துக்கலாம். அவங்களோட படிப்புல இருந்து கல்யாணம் வரைக்கும் வாழ்க்கையோட ஒவ்வொரு முக்கியமான கட்டத்தையும் பாதுகாக்கிறதுக்கு சரியான திட்டங்கள் இருக்கு.
அடுத்து நம்ம குடும்பத்தோட அன்றாட வாழ்க்கை. அவங்களோட லைஃப் ஸ்டைல பாதுகாக்க, திடீர்னு வர மெடிக்கல் செலவுகள்ல இருந்து அவங்கள காப்பாத்த லைஃப் அண்ட் ஹெல்த் இன்சூரன்ஸ் ஒரு கவசம் மாதிரி, ஒரு வலுவான அடித்தளமா நிக்கும்.
கடைசியா, நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்ச சொத்துக்கள், உங்க கனவு வீடு, உங்க வண்டி, இப்படி உங்க ஒவ்வொரு கனவையும் பாதுகாக்க சரியான இன்சூரன்ஸ் ரொம்ப அவசியம். அது உங்க உழைப்புக்கு நீங்க கொடுக்கற மரியாதை. ஒரு வழிகாட்டிய தேர்ந்தெடுக்கிறப்ப நம்பிக்கை தான் எல்லாமே. சரி, அந்த நம்பிக்கையை எப்படி அளக்குறது? நம்பர்ஸ் பேசும் இல்லையா? அனுபவமும் வாடிக்கையாளர் என்ன சொல்றாங்கன்றதும் தான் அதுக்கு ஆதாரம். உதாரணத்துக்கு டி வேணுகோபால் அவர்களின் இந்த நம்பர்ஸ பாருங்க.
27 வருஷத்துக்கும் மேலான அனுபவம். யோசிச்சு பாருங்க, இது வெறும் ஒரு நம்பர் அல்ல. பல வருஷங்களா ஆயிரக்கணக்கான குடும்பங்களோட கஷ்டமான நேரத்துல கூட நின்னு அவங்களுக்கு சரியான வழிய காட்டின அனுபவத்தோட அடையாளம் இது.
2000க்கும் மேற்பட்ட மகிழ்ச்சியான வாடிக்கையாளர்கள். அதாவது 2000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இப்போ மன நிம்மதியோட இருக்காங்க. இதுவே ஒரு பெரிய நம்பிக்கை இல்லையா?
பாருங்க, 4.7 ஸ்டார் ரேட்டிங். இது குவாலிட்டியான எளிமையான சேவைய வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து பாராட்டுறாங்கன்றதுக்கு ஒரு ஆதாரம். இந்த மாதிரி ஒரு ரேட்டிங் சேவையோட நம்பகத்தன்மைய அப்படியே உறுதிப்படுத்துது.
சரி, இப்போ உண்மையான வாடிக்கையாளர்களே என்ன சொல்றாங்கன்னு கேக்கலாம். சென்னையில இருந்து பிரியா சொல்றாங்க, என் குடும்பத்தோட எதிர்காலம் பாதுகாப்பா இருக்கிறதால நான் ரொம்ப அமைதியா இருக்கேன். முழு ப்ராசஸுமே ரொம்ப சிம்பிளா ஈஸியா இருந்துச்சு. அந்த அமைதி, ஈஸின்ற வார்த்தைகளை கவனிச்சீங்களா?
இப்போ பெங்களூர்ல இருந்து விக்ரம் என்ன சொல்றாருன்னு பாருங்க. பெஸ்ட் சப்போர்ட், கம்மியான பிரீமியம், கண்டிப்பா ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இதுல பாருங்க, நல்ல சர்வீஸும் கிடைக்குது, பணத்துக்கும் மதிப்பு இருக்குன்னு தெளிவா புரியுது.
இவ்ளோ விஷயங்கள் இருக்கு, இவ்ளோ நன்மைகள் இருக்கு. சரி, இந்த பாதுகாப்பு பயணத்தை நம்ம எப்படி ஆரம்பிக்கிறது? பயப்படாதீங்க. முதல் ஸ்டெப் ரொம்ப ரொம்ப சிம்பிள். கொஞ்சம் கூட கஷ்டமே கிடையாது. இதோ பாருங்க, இந்த மூணே மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். முதல்ல பேசுங்க. உங்க தேவைகள் என்ன, உங்க கனவுகள் என்னன்னு ஒரு ஃப்ரீ கன்சல்டேஷன்ல பேசுங்க. ரெண்டாவது, தேர்ந்தெடுங்க. 50க்கும் மேற்பட்ட இன்சூரன்ஸ் கம்பெனிகள்ல இருந்து உங்களுக்கு பெஸ்டான பிளானை நாங்க செலக்ட் பண்ண உதவுவோம். மூணாவது, ஆக்டிவேட் பண்ணுங்க. உங்க பாலிசிய ஆக்டிவேட் பண்ணிட்டு உங்க குடும்பத்தோட எதிர்காலத்தை பாதுகாத்து உண்மையான மன நிம்மதியோட வாழுங்க. அவ்ளோதாங்க விஷயம்.
நம்ம ஒவ்வொருத்தரோட குடும்ப எதிர்காலமும் ஒரு கதை மாதிரி. அந்த கதையோட அடுத்த அத்தியாயத்தை நீங்க பாதுகாப்பா எழுத தயாரா? யோசிச்சு பாருங்க. இந்த கேள்விக்கான பதில் உங்க கையில தான் இருக்கு.